புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோவிலின் கும்பாபிஷேகத்தில் அற்புதமான ஒரு கதையை பார்ப்போம். சிவபெருமானுக்கு கங்காதீஸ்வரர் என்னும் பெயர் எப்படி வந்தது என்ற அந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது. கோவிலின் அழகை பார்த்து கொண்டே நாம் கதையையும் பார்ப்போம். வாருங்கள். வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ராமர் பிறந்த சூரியகுலம் அல்லது ரகுவம்சம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த வம்சத்தில் சகரன் என்ற ஒரு மன்னன் அயோத்தியை தலைநகரமாக கொண்டு ஆண்டு கொண்டிருந்தார். குழந்தை இல்லாத சகரன் தன் இரண்டு மனைவியரான கேசனி, சுமதி ஆகியோருடன் தவம் இயற்றினார். பிருகு முனிவரின் ஆசையின் பேரில் கேசனி அசமஞ்சன் என்ற மகனை பெற்றால் சுமதி ஒரு சதை பிண்டத்தை பெற அது வெடித்து அறுபதாயிரம் குமாரர்கள் தோன்றினார்கள். அசமஞ்சன் மிகவும் கொடுமைக்காரனாக இருந்தான். அவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனாலும் அசமஞ்சன் கொடுஞ்செயல் செய்வதை நிறுத்தவில்லை. அதனால் சகரன் அவனை காட்டுக்கு துரத்தி விடுகிறார். அறுபதாயிரம் பிள்ளைகளும் முரடன்களாகவும் மடையன்களாகவும் இருந்தனர். சகரனுக்கு நூறு அஸ்வமேத யாகம் நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பூமியில் ஒருவர் நூறு அஸ்வமேத யாகம் நடத்தினால் அவருக்கு இந்திரன் தன் இந்திர பதவியை விட்டுத்தர வேண்டும் என்பது நியதி. எனவே சகரன் பல முனிவர்களை கொண்டு அஸ்வமேத யாகம் நடத்தினார். அஸ்வமேத யாகத்தின் முக்கிய அம்சமே குதிரைதான். சகரன் தேசம் முழுவதும் ஆட்சி செய்து வந்ததால் அவன் குதிரையை எந்த சிற்றரசனும் சிறைப்பிடிக்கவில்லை. அது அஸ்வமேத யாகம் பூர்த்தியாகிவிட்டால் எங்கே தன் இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சிய இந்திரன் குதிரையை கவர்ந்து சென்று பாதாள லோகத்தில் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்த கபிலரின் ஆசிரமத்தில் விட்டுவிட்டான். குதிரை காணாமல் போனதை அறிந்த சகரன் தன் அறுபதாயிரம் பிள்ளைகளிடம் குதிரையை மீட்டு வரும்படி கூறினார். குதிரையை தேடி பல இடங்களிலும் அலைந்த சகரகுமாரர்கள் இறுதியில் பாதாள லோகத்தில் தவம் இயற்றிக் கொண்டிருந்த கபிலரின் ஆசிரமத்தில் குதிரை கட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு உண்மையை அறியாமல் கபிலரை திட்டியும் ஏளனம் செய்தும் கூச்சலிட்டனர். கோபம் கொண்ட முனிவர் அவர்கள் அனைவரையும் எரித்து சாம்பலாக்கினார். விவரம் அறிந்த சகரன் தன் பேரன் அம்சுமானை அழைத்தார். இந்த அம்சுமான் காட்டுக்கு விரட்டப்பட்ட கொடுமைக்காரனாகிய அசமஞ்சனின் பிள்ளை.
சகரன் தன் பேரனிடம் கபில முனிவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு குதிரையை கொண்டு வரும்படி அனுப்பினார். அதன்படி அம்சுமான் கபிலரிடம் பணிவாக நடந்து கொண்டு குதிரையை மீட்டதோடு தன் முன்னோர்களாகிய அறுபதனாயிரம் பேருக்கும் ஏற்பட்ட கதியையும் கேட்டுக்கொண்டு வந்து தன் தாத்தாவாகிய சகரனிடம் அனைத்தையும் கூறினான். அஸ்வமேத யாகமும் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. தனது அறுபதாயிரம் பிள்ளைகளும் நரகத்தில் துன்பப்படுவதை அறிந்த சகரன் அவர்களை நரக துன்பத்திலிருந்து மீட்டு மோட்சம் அடைவதற்கான வழியை நீதான் செய்ய வேண்டும் என்று அம்சுமானிடம் கேட்டுக்கொண்டார். சிறிது காலத்திலேயே உயிரையும் விட்டார். அம்சுமான் அவனது மகன் திலீபன் ஆகியோர் எவ்வளவு முயற்சித்தும் சகரகுமாரர்களை நரகத்திலிருந்து மீட்க முடியவில்லை. ஆனால் திலீபனின் மகனான பகீரதன் எப்படியும் தன் முன்னோர்களை நரகத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் குலகுரு வசிஷ்டரிடம் சென்று ஆலோசனை கேட்டான். வசிஷ்டரின் ஆலோசனைப்படி பிரம்மதேவனை நோக்கி தவம் இயற்றினான். பகீரதனின் தவத்திற்கு மனமிறங்கிய பிரம்மதேவன் பகீரதனுக்கு காட்சி கொடுத்து அவனது முன்னோர்களின் நற்கதிக்கும் வழி சொன்னார். அதாவது பூமியில் கபிலரின் ஆசிரமத்தில் உள்ள அறுபதாயிரம் பேரின் சாம்பலின் மீதும் ஆகாய கங்கையின் நீர்பட்டால் அவர்களின் ஆன்மா மோட்சமடையும் என்று சொன்னவர், ஆனால் ஆகாய கங்கை பூமியில் நேராக விழுந்தால் பூமியால் தாங்க முடியாது. அந்த வேகத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் சிவபெருமானுக்கே உண்டு. எனவே நீ சிவபெருமானை நோக்கி தவம் இயற்ற வேண்டும் என்று கூறி மறைந்து விட்டார். பகீரதனும் சிவபெருமானை நோக்கி பல நூறு ஆண்டுகள் தவம் இயற்றினார். தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் பகீரதனுக்கு வேண்டிய வரத்தை அருளிச் செய்தார். மறுபடியும் கங்கையை பூமியில் வரவழைப்பதற்காக பகீரதன் இன்னும் பல நூறு ஆண்டுகள் தவம் செய்தான். கங்காதேவியும் தோன்றி, பகீரதா, சிவபெருமான் என்னை கட்டுப்படுத்தி விட்டால் நான் எப்படி உன் முன்னோர்கள் மடிந்த இடத்திற்கு பாய்வேன்? எனவே மறுபடியும் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றி ஈசனிடம் உன்னுடைய முன்னோர்களுக்கும் நற்கதி கிடைக்க வேண்டும், அதே சமயம் பூமிக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை வாங்கி வா, அப்பொழுது நான் கீழே வருகிறேன் என்று கூறி மறைந்தாள்.
சிறிதும் மனம் தளராமல் மறுபடியும் சிவபெருமானை நோக்கி பல நூறு வருடங்கள் தவம் செய்த பகீரதனுக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததுடன் ஆகாய கங்கையின் வேகத்தை தடுத்து பூமிக்கு தீங்கு வராமல் தான் காப்பதாக வரமளித்து மறுபடியும் கங்காதேவியை நினைத்து தவமியற்றுமாறு கூறி மறைந்தார். இவ்வாறு பல முறை அலைக்கழிக்கப்பட்டும் சிறிதும் துவண்டு விடாமல் தன் முயற்சியில் உறுதியாக இருந்து மறுபடியும் கங்கையை நோக்கி பல்லாண்டுகள் தவமியற்றினான். கங்காதேவியும் மனமகிழ்ந்து ஆகாயத்திலிருந்து பெரும் பிரவாகமாக பூமியை நோக்கி பாய்ந்து வந்தாள். சிவபெருமானும் தன் ஜடாமுடியில் கங்கையை தாங்கிக் கொண்டு தேவையான அளவை பூமியில் விழச் செய்தார். அந்த கங்கையின் சிறு பகுதியும் பூமியில் பிரவாகமாக பெருகி வரும்பொழுது ஜஹ்னு என்னும் முனிவர் இயற்றிக் கொண்டிருந்த யாகத்தை அழித்துவிட்டு பகீரதனுக்கு பெரும் சோதனையை கொடுத்தது. ஏனெனில் கோபம் கொண்ட ஜஹ்னு முனிவர் கங்கையை அப்படியே பருகிவிட்டார். நடந்ததை அறிந்த பகீரதன் தன்னுடைய நிலையை ஜஹ்னு முனிவரிடம் எடுத்துரைத்து பிரார்த்தித்தான். ஏற்கனவே ஜஹ்னு முனிவர் ஞான திருஷ்டியால் பகீரதனின் விடாமுயற்சியையும் பல நூறு ஆண்டுகள் தவம் இயற்றி பெரும் பிரயத்தனப்பட்டு கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த செயலையும் அறிந்திருந்ததால் பகீரதனின் வேண்டுகோளை ஏற்று தாம் பருகிய கங்கையை தன் காதின் வழியாக வெளிவரச் செய்தார். மறுபடியும் கங்கை பொங்கி வெளியேறினாள். பகீரதனும் கங்கையை தன் முன்னோர்களின் சாம்பலின் மேல் பாயச் செய்து அவர்கள் அனைவருக்கும் முக்தியை கொடுத்தான். பகீரதன் மூலமாக கங்கை பூமிக்கு வந்ததால் பகீரதி என்னும் அழைக்கப்படுகிறது. மேலும் ஜக்னு முனிவரின் காதின் வழியாக வெளி வெளிப்பட்டதால் ஜானவி என்றும் கங்கை பெயர் பெற்றாள். கங்கையை சிவபெருமான் தன் ஜடாமுடியில் முடித்து கொண்டதனால்தான் அவருக்கு கங்காதீஸ்வரர் என்னும் பெயரும் வந்தது. அதேபோல் ஒருவர் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்து முடித்தாரேயானால் பகீரத பிரயத்தனம் என்று சொல்வோம் அல்லவா, அதற்கும் இந்த கதையே காரணமாகும். பகீரதனின் விடாமுயற்சியும் மன உறுதியும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருந்துவிட்டால் அவனுடைய வெற்றி நிச்சயமாகி விடுகிறது. என்ன மக்களே, கும்பாபிஷேகம் நடந்த கங்காதீஸ்வரர் கோவிலின் கொள்ளை அழகையும் வர்ணஜாலம் மிக்க விளக்குகளின் ஒளிகளையும் கூடவே சிவபெருமானின் கங்காதீஸ்வரர் என்னும் அந்த பெயர் காரணத்தையும் அறிந்து கொண்டோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.